படத்தை திரும்ப திரும்ப பார்க்கணும், எத்தனை வாட்டி பார்த்தாலும் அந்த காட்சியோ அந்த படமோ நமக்கு சலிக்க கூடாது அப்படின்னா திரைக்கதை ரொம்ப நேர்த்தியா இருக்கணும், காட்சியை ரொம்ப நேர்த்தியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு திரைக்கதை பண்ணுவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகத்தை போய் படிக்கிறதை விட இவரோட படங்களை பார்த்துடலாம். சோ அந்த அளவுக்கு யதார்த்தமான கதாபாத்திரங்கள், யதார்த்தமான கதை தேர்வு. ஆனா திரைக்கதையில அந்த படத்தை பார்க்குற அந்த ஃபீலிங்கள் நம்ம படத்தோட ஓடிட்டு இருக்கோம். சின்ன வீடு நான் பெரிய ஃபேனு, படத்துக்கு படத்துக்கு தான் நான் ஃபேனு, ரொம்ப பிடிக்கும். எத்தனை வாட்டி படம் நான் திரும்ப திரும்ப பார்ப்பேன். சோ உங்க கரகோஷங்கள் மத்தியில இயக்குனர் நடிகர் திரு கே பாக்யராஜ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
தெரியல எனக்கு. ஏன்னா ஹோங்கிறதுல ஏகப்பட்ட மாடுலேஷன் இருக்குது. அது வந்து சாதாரணமாக சொல்ற மாதிரி ஹூம் அப்படிங்கிறது அல்ல. ம் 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 அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அது அவ்வளவு மாடுலேஷன் இருக்குது. அது எத்தனை சுச்சுவேஷனுக்கோ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஹூம் இருக்கலாம். அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்பட விழாவுக்கு வந்திருக்கும். மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அப்புறம் பத்திரிகையிலே ரொம்ப முக்கியமானவர் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு. அவர் உட்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி தயாரிப்பாளர் உமாபதியிலிருந்து டைரக்டர் கிருஷ்ணாவிலிருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வாழ்த்த வந்திருக்கும் உங்களுக்கும் என்னை யார் கூட எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லாரும் பேசுறதெல்லாம் கேட்டு கடைசியில் தான் நான் பேசுவேன். அப்படித்தான் வருவேன், எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன். இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு நிகழ்வு, அது போகலைன்னா பெரிய தகராறாகி போகும். அதனால பேர குழந்தைய வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க. புறப்படும் போது சொல்லிட்டாங்க ஏழரைக்கெல்லாம் புறப்பட்டு வந்துருக்காங்க. முடியல. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துருச்சு. என்ன பேசுறது, umapathy அவர்களை பற்றி பேசுறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்பவுமே கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா அந்த அவர் இந்த சுபாஷ் இவங்க எல்லாம் பேசினாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு எதை பற்றி பேசுறதுனால எதை பற்றி ஹிண்ட் வேணும்னாலும் நம்ம எதாவது கேட்டோம்னா அவங்க பாட்டில் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. அவரை பற்றி முதல்ல முதல்ல பேச ஆரம்பிச்சவர் ஒருத்தர் சொன்னார், என்னன்னா எனக்கு அதிர்ச்சியா இருந்தது என்னன்னா umapathy வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்றது அப்படின்ட்டு. இயக்குனராக தான் வர்றது ரெடியா இருந்தாரு, ப்ரொடியூசராக வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அதிர்ச்சியா இல்லை? யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது, எப்போ எது வெளிப்படும்னு சொல்ல முடியாது. நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைப்போம். என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் தூரம் நின்று வச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி, அவர் ஊர்ல அவங்க காய்கறி கடை வச்சிருந்தாரு, ஹோட்டல் வச்சிருந்தாங்க. அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துல இருந்தா ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு பூரா இங்கே எடுத்து வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டாரு. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஊர்ல போய் சுத்திட்டு இருந்தாரு. அவங்க அம்மா எப்ப பாரு ஒரு எழுபத்தஞ்சு வயசுல கூட அந்த அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்பவும் அந்த பையை கூடியெல்லாம் தப்பு பண்ணா கூட என்னை பார்க்கும் பாக்கியம், என் புள்ள எப்படியா கரையேற்றி விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ வாங்கிட்டு போனாலும் கேட்கும். அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது. நாடகம் போற கலைஞந்த நாடிக்கை காணிக்கை நாடகம் பண்றோன்னு ஒரு நாடகம் மன்றம் வச்சுட்டு அதுல மறுபடியும் நாடகம் பண்ணா ஊர் ஊரா போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமாலையும் காசு விட்டு அப்புறம் அவ்வளவு படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை. அந்த அம்மா வந்து அவ்வளவு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு சரி கரையேற்றி விடணும்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்காக தூர் நின்று போச்சு பூஜை போட்டேன். அவருக்கு படிப்பு இல்லை, இந்த நாலேஜ் இல்லை, ரொம்ப இதாக இருக்கும். நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன், பசங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பேசிருக்கோம். எல்லா அசிஸ்டன்ட்டும் ஒரு ஆறு ஏழு பேர் எதிர்த்தாப்புல வரிசையாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா நல்ல சீன் ஒன்று பேசிட்டு போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஏதோ அப்படிமா அவன் அப்படியே நிறுத்திக்குவாங்க. என்ன சீனுக்கு ரியாக்ஷன் இல்லை, ஒவ்வொருத்தரும் இங்கே கதவு கிட்ட பார்க்குறேன் என்ன இதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் கதவு கிட்ட எட்டி பார்த்தா அவர் லஞ்சு பண்ணிட்டு இருப்பாரு. என்னன்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும், ஏன்னா எங்க நேரடியாக கேட்டால் நான் கத்துவேன், டிஸ்கஷன் இருக்கும்போது இதுதான் முக்கியமான திட்டுவேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசா திறந்துக்கிட்டு அங்க இருக்கிற ஒவ்வொரு அசிஸ்டன்ட்டுக்கிட்டையும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஒருத்தர் இப்படிமா, இந்த கோழியா, ஒருத்தர் இப்படிமா, மீனா, இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு. இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துனேன். இல்ல இல்ல நீ வேலையிலேயே இருந்துருப்ப, அவங்களுக்கெல்லாம் பசிக்குமில்ல. இவர் என்ன ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டாரு. என்னன்னா அந்த படத்தை விற்கும் போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தர் கொடுக்கக்கூடாது. இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ் வித்துட்டாரு. அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கொடுத்துட்டாரு. அப்ப இவரை கூப்பிட்டு என்கிட்ட என்னங்க அவங்க ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு, என்னன்னா இப்படி ஓவர்சீஸ் இப்படி வித்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு ரொம்ப என்னடா இப்படி போய் மாட்டிட்டோம்ட்டு இவர் விஷயம் தெரியாம ஏதாவது பண்ணிட்டாரு, இல்லைங்க ஒரு படிப்பு இல்லை, எல்லாருக்குமா தெரியாம பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்க வர சொல்லுங்க, தெரியாம பண்ணிட்டாங்க சொல்ல சொல்லுங்க. அப்புறம் இங்கிருந்து அவர் வேற அவர் அனுப்பிச்சுட்டு போங்க, சாரி சொல்லிட்டு வாங்க. இவர் போனோடனே அங்கே கேள்வி கேட்டுருக்காரு, என்னன்னு எதுக்கு என்ன கூப்பிட்டு விட்டீங்க, இந்த மாதிரி ஓவர்சீஸ் நீ எப்படி விற்கலாம், ஓவர்சீஸ் விற்கக்கூடாது, ஏற்கனவே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு. இவர் ஓவர்சீஸ்னா என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த ஓவர்சீஸ்னா கடல் கடந்து போறது அப்படின்னு ஒண்ணு உடனே அவர் கேட்டிருக்காரு. கரெக்டா சொல்லுங்க. கரெக்டா தான் சொல்றேன், ஓவர்சீஸ்னா கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு. நான் எதுக்கு வித்தேன்னு சொல்லி என்ன கூப்பிட்டு வந்தீங்க, ரஷ்யாவுக்கு வித்துருக்கேன், ரஷ்யாவுக்கு தர வழியா போலான்னு தெரியுமா அப்படின்றாரு.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாரு, அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ரஷ்யா கடல் வழியா போனது தெரியுமா? நீ என்ன கேட்கணும் அப்படின்னாங்க. இப்ப என்ன கேட்கறது? ஓவர்சீஸ் தான் கேட்க முடியும். ரஷ்யா கடல் வழியா போனான்னு சொன்னோன்னு ஒண்ணுமே கேட்க முடியும். அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்தேன், நான் மன்னிப்பு கேட்டீங்க இல்லை, எல்லாரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. அப்பதான் எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். பாக்யராஜ், நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான், கண்டிப்பா நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒண்ணு அவங்ககிட்ட இருக்குங்களா, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பாரு. அதனால யாரை பார்த்தாலுமே நான் அப்படித்தான் பார்ப்பேன், சாதாரண ஆளுங்க பார்க்க மாட்டேன். ஏதாவது ஒண்ணு நமக்கு தெரியாத உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன். இன்னைக்கு பாருங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியல. சினிமா வந்து முதல்ல காமெடி. அது என்னன்னா, அவர் கண்ட கிருஷ்ணவேல் அவர்கள் வந்து யாருக்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு. சரி, சுயம்பு அப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சினிமா நிறைய பேர் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு. அதை விட அடுத்தது சொன்னது சினிமா இப்படி மாறி போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். என்னன்னா, விவேகா பாடலாசிரியர் அவரு இவரை பத்தி டைரக்டரை பத்தி ஏதோ கேட்கறேன் நான். அவரு தான் நீங்க யாருக்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னு கேட்டு அப்புறம் நானே இப்பதான் அவரை பாக்குறேன் டைரக்டர் யார் விவேகா. ஏங்க நீ படத்துல பாட்டு எழுதுனீங்கல்ல அப்படின்னா, ஏன்னா இப்பெல்லாம் யார் யார் கூட பாடுறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி மியூசிக் கூப்பிடுவாரு, பாட்டு பாட சொல்லுவாரு, எந்த படம்னு கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கிறது ஓகே. பாடலாசிரியர் டைரக்டே மீட் பண்ணாம எப்படி இப்பதான் மீட் பண்ணான்னு என்னன்னா, இல்ல போன்லயே பேசிக்க போன்லயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸா போயிடுச்சு சினிமா அப்படிங்கிற அளவுக்கு. அப்பதான் இன்னொருத்தர் சொல்றாரு, படமெல்லாம் ஓடணும் அப்படின்னா இப்படி எல்லாம் இருந்தா நல்ல கதை இப்படி கிடைக்கும். ஏன்னா எல்லாரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது. அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன். umapathy அவர்கள் இந்த படம் வந்து அவரு கண்டிப்பா, ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட எதை கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார். தெரியலன்னா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார். அவர் அந்த அளவுக்கு இதானவர். அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்களை தொடணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்கு. அதை தொட்டுட்டாரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதோட அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் எங்கூட வேலை பார்த்த ஒரு விடக்கூடாது போட்டோகிராஃபர் அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காரு. அதனால அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிருக்காரு. அதனால கூடி சீக்கிரமே அவர் கனவு இருக்கிற அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வர்றதுக்கு அட்வான்ஸா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய umapathy பத்தி பேசுறதை கேதர் பண்ணணும்னு நினைச்சிட்டு வந்தேன். அவர் எதுக்கு சொல்ல வந்தேன், அவர் இந்த u two brutus அவருக்கு யாருமாலே என்ன கோபம் தெரியல.
ஆஹ் நடிச்சா நல்லா நடிச்சா உடனே சினிமாவுக்கு வந்துடணும், ஆட்சிக்கு கொடுத்துடணுமா நாட்டை கொடுத்துடணுமான்னு அந்த கோபத்தை கொண்டு என்னையும் வேற ஜாயின் பண்ணிட்டாரு. பாக்யராஜ் நடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டது என்னவோ பர்த்டேக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க போய் நான் பேச ஆரம்பிச்சோன்னே உடனே வந்து அடுத்த நாள் பத்திரிக்கை எனக்கு தெரியும் எப்படி தலைப்பு செய்தி நம்மளை தான் கொண்டு விடுவாங்க. பாக்யராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியல் பற்றி எப்படி நீ பேசலாம்னு சொல்லி பாக்யராஜ் தாக்குன்னு, ஏன்னா டாபிக் எப்படி தானே போடுவாங்க. அந்த மாதிரி இப்போ இவர் வந்து யூடியூப் அவர் வந்து அவருடைய அரசியல வந்து என்னை சேர்த்து ஜாயின் பண்ணிட்டாரு. பரவாயில்ல, இது பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க, umapathy தயாரிப்பாளர்கள் ஒரு பத்திரிகையாளர்களால இதெல்லாம் வரும், அது வரணும். அப்புறம் அந்த ஜீவா அவரு கூட நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினாரு. ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேசட் வாங்கி அவர்கிட்ட என்ன இதுன்னு பார்க்கிறேன். இப்போ அவசரமாக போகிறதுனால தயவுசெய்து யாரும் தப்பாக நினைக்கிறாங்க. இந்த விவேகா எல்லாம் பேச வேண்டியது. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஏங்க படம் சக்சஸ் ஆகணும், சக்சஸ் ஆனதுக்கப்புறம் ஏங்க கீழே இருந்திருக்கீங்க, நீங்க மேலே வாங்க, நீங்க மேலே வந்தாச்சு. நீங்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அழைத்த தோழர் கிருஷ்ணர் அவர்களுக்கும் அண்ணன் umapathy அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பாக்யராஜ் சார் வந்திருக்காங்க, விவேகா சார் வந்திருக்காங்க, இன்னும் பல பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் அநேகமா கொரோனா சமயத்துல எழுதப்பட்டதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது எப்போ ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. கொரோனா சமயத்துல நம்ம வந்து இந்த சமூக இடைவெளியை கடைபிடிச்சோம். இப்போ ஒரு படம் ஷூட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு யோசிச்சு அந்த கான்செப்ட்ல அந்த கண்டென்ட்ல எழுதுனது. அப்ப அப்புறம் திரும்ப எப்போ முடிச்சாங்க, எப்போ ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற விவரம் எனக்கு தெரியல. ஸோ அப்போ கொரோனா சமயத்துல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம் இன்னைக்கு திரைக்கு வர்றதுக்கு தயாராக ஆகியிருக்கிறது. இதே கொரோனா சமயத்துல இன்னொருவரும் ஒரு படம் எடுத்தாரு. அவரு இன்னைக்கு இந்த பூமியில இல்லை, நம்ம எல்லாம் மறந்துருப்போம்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு நினைவூட்டல் தான். அவர் எடுத்த படம் இந்த சமூகத்துல என்ன விளைவை ஏற்படுத்துச்சுன்னா, இந்த அரசாங்கம் என்னென்ன அயோக்கியத்தனங்களை செய்தது, செய்து கொண்டிருக்கிறது, என்னென்ன அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கிறது, என்னென்ன பொய்களை, வதந்திகளை, அவதூறுகளை இந்த மீடியாக்கள் மூலமாக பரப்பிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரே ஒரு போட்டோவை எடுத்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் புரட்டி போட்ட ஒருவர். அதுவும் இந்த கொரோனா சமயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அவர் பேரு டானிஷ் சித்திக், ஒரு போட்டோகிராஃபர். ஸோ அவர் திரும்ப மர்மமான முறையில் அவருடைய இறப்பு நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் கிராஸ் கிராஸ் ஃபயர்ல அவர் கொல்லப்பட்டார், ஐ மீன் இறந்து போனார் அப்படிங்கிற தகவல் தான் வந்துச்சு. அதற்கான விசாரணைகள் என்ன, உண்மையிலே கிராஸ் ஃபயர் தானா அல்லது வேற யாரும் இதுக்குள்ள சதி செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற தகவல் நமக்கு எதுக்கும் வரல. ஏன்னா எந்த விசாரணையும் இப்ப சரியா நடத்தப்படுறது இல்லை. நமக்கே தெரியும், ஃபிளைட் கிராஷ் ஆனிச்சு, இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் நினைக்கிறேன் இல்லைங்களா? ஒரே ஒருத்தர் மட்டும் தான் தப்பிச்சிருக்காரு. இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் ஒரே ஒரு ஃபிளைட் கிராஷ் இறந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இதுதான் மிகப்பெரிய ஒரு ஒரு மாசான ஒரு சம்பவம் நினைக்கிறேன். இவ்வளவு எண்ணிக்கையில ஒரே ஒரு ஆக்சிடென்ட்ல இவ்வளவு இறப்புகள் அப்படிங்கிறது. இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் ஒரே ஒரு இந்த ஃபிளைட் கிராஷ் இறந்து போயிருக்காங்கனாக்கா, இதுல அதுக்கு முன்னாடி சில வீடியோக்கள் வேற வைரல் ஆச்சு. ஆஹ் சரியா உள்ள ஆஹ் இந்த ஏசி ஒர்க் ஆகல, தொழில்நுட்ப கோளாறுகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து வீடியோ ஜஸ்ட் பிஃபோர் ஒருத்தர் அங்க வீடியோ போஸ்ட் பண்ணது நமக்கு வந்துச்சு. எப்படி உள்ள உண்மையிலேயே அது விபத்து தானா அல்லது இதுல வேற எதுவும் ஆஹ் சதிகள் இருக்கா அப்படிங்கிற இந்த விசாரணை சரியாக போகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்படி பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இது யாருமே கேள்வி எழுப்ப மாட்டாங்க. ஆஹ் நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப நிறைய வாய்ப்புகள் கொடுக்கலாம், அதிகமான சம்பளங்கள் அவங்க பெறலாம். அதை தாண்டி நல்லா நடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாட்டை தூக்கி கையில கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அப்படி நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கனாக்கா வந்து இதெல்லாம் அவங்க கேள்வி கேட்கணும். இதையெல்லாம் கேள்வி கேட்காம நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், நான் நல்லா நடிப்பேன், அதனால நாட்டை என் கையில கொடுங்க அப்படின்னா பாக்யராஜ் சார் எப்போதும் சிஎம் ஆயிருப்பார்ல, இல்லைங்களா? அதனால நல்லா நடிக்கிறதுக்காகவும் நல்லா டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் நாட்டை தூக்கி நம்ம கையில கொடுத்துட முடியாது என்பது பாக்யராஜ் சாருக்கு நன்றாக தெரியும். அதனால இதையெல்லாம் கேள்வி கேட்டாக்கா கண்டிப்பா நாட்டை நாட்டை கையில தூக்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாத வரைக்கும் நம்மளால நாட்டை கையில தூக்கி கொடுக்க முடியாத சூழல். அதனால அப்ப அந்த கொரோனா சமயத்துல எடுத்த ஒரே ஒரு போட்டோ அது ஒட்டுமொத்த இந்தியாவுமே புரட்டி போட்டது. என்னென்ன பொய்களை, வதந்திகளை, அவதூறுகளை பரப்புகிறார்கள், இந்த மக்கள் நலன் சார்ந்து இந்த இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, ஒரு கொரோனா ஊசி நமக்கு போடணும், அதுவும் வெளிநாட்டுல இருந்து பர்ச்சேஸ் பண்ணி இங்க ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த கொரோனாவில நாம அடுத்த நிமிஷம் நாம இருப்போமா இல்லையா, நம்ம புள்ள இருக்குமா இருக்காதா, நம்ம அப்பா அம்மா இருப்பாங்களா இருக்காதா, எப்ப இறப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சமயத்துல ஒரு நாட்டினுடைய ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடியவர் அல்லது நாட்டை ஆளக்கூடிய அந்த கட்சி தன் நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கணும். அப்ப அவ்வளவு தடுப்பூசிகளை வந்து எப்படி இலவசமா நம்ம மக்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். இந்த காலகட்டத்துல நாளைக்கு இருப்போமா இல்லையாங்கிறது தெரியாத காலகட்டத்துல அந்த தடுப்பூசிகளை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த அரசாங்கம் விற்பனை செய்தது. காசு கொடுத்துதான் இங்க உள்ள ஒவ்வொரு மாநிலமும் பர்ச்சேஸ் பண்ணி இங்க உள்ள மக்களுக்கு தடுப்பூசியை போட்டது. தடுப்பூசி பத்தி பேசுறோம், தணிக்கைச்சலம் தருவர் இல்லை. அதாவது இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் கேள்வி கேட்க முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த கொரோனா சமயத்துல மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்யணும், மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பி எம் கேர்னு போட்டு முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணாங்க மக்களுடைய காசு.
ஒருத்தனுக்கும் வருமானம் இல்லை, ஒருத்தனுக்கும் பிசினஸ் கிடையாது, எல்லாம் வீட்டுக்குள்ளதான் உட்காந்துருக்கோம். நம்ம போய் வெளியில அந்த டயத்துல ஏதாவது அரிசி வாங்கிட்டு வந்தாதான் நமக்கு உணவு, இல்லைனாக்கா அன்னைக்கு முழுக்க நம்ம பட்டினி தான் கிடக்கணும். அன்னைக்கு ஃபுல்லா லாக்டவுன் இருந்துச்சு. அந்த சமயத்துல கையில கையில பையில இருந்ததெல்லாம் நம்ம போட்டு முப்பத்தி ஆறாயிரம் கோடி இந்த அரசு கேட்குதுன்னு நம்ம கொடுத்தோம். அந்த முப்பத்தி ஆறாயிரம் கோடியை வச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ரெண்டு டோஸ் நமக்கு வந்து கொரோனா ஊசி போட்டுருக்கலாம். ஆனா இந்த அரசாங்கம் அந்த முப்பத்தி ஆறாயிரம் கோடி என்ன செய்தது, யாருக்கு கொடுத்துச்சு, நம்ம யாருமே சிந்திக்கல. சோ அவர் எடுத்த டேனிஷ் சித்திக்கு எடுத்த ஒரு போட்டோ இந்த சமூகத்தை எப்படி புரட்டி போட்டுச்சு கொரோனா பீரியட்ல. அப்படியே கொரோனா சமயத்துல எழுதப்பட்ட இந்த கதை கண்டிப்பாக சமூகத்துல ஒரு ஆஹ் ஏதோ ஒரு ஒரு கேள்வியாவது எழுப்பும் அப்படின்னு நான் நம்புறேன். கரெக்டா கனெக்ட் பண்றது கதை. அதனால இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இயக்குனர் இவரை பத்தி நான் கொஞ்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன். Because நான் வந்து நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். இவரை பார்க்கும்போது பல்க் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தான் தோணும். சார் நைட்டு பிரியாணி போ போய் சாப்பிட்றது சரியா அப்படின்னு கேட்டா, நைட்டு போய் சாப்பிட்றது எப்படிங்க கிறிஸ்டி, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு தெரியுமான்னு சொல்லி அரசியல் சொல்லுவாரு. சார் காலைல கஞ்சி குடிக்கலாமா, காலைல கஞ்சி குடிக்கணும் என்ன அரசியல் இருக்குன்னு தெரியுமான்னு கேட்பாரு. ஸோ அந்த மாதிரி எதை கேட்டாலும் எப்ப கேட்டாலும் அப்படியே வந்து அள்ளி தெளிச்சிட்டு இருப்பாரு. ஸோ இந்த படத்தோட இயக்குனர் கிருஷ்ணவேல் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தை பற்றி நான் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், திரைப்படத்துறைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் எந்த இயக்குநர்கிட்டையும் போய் உதவி இயக்குநராக வேலை செஞ்சதோ இல்லை யாராவது உதவி இயக்குநர்கள் எனக்கு நண்பர்களோ அப்படிலாம் கிடையாது. சரி, அப்படிலாம் இருக்கும்போது இந்த படத்தை ஏன் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசிக்கலா நான் வந்து ஒரு சர்வைவர். சர்வைவர்னு தான் எனக்கு ஆங்கிலத்தில் சொல்ல தெரியுது, தமிழ்ல எப்படின்னு தெரியல. அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் தளராமல் அந்த இடத்துல இருந்து மேல வர்றது அப்படின்றது எனக்கு பழகி போன ஒண்ணு. இந்த ஐம்பத்தஞ்சு வயசுல இது வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பிசினஸ் ஆரம்பிச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஒரு ரெண்டாவது பிசினஸ் க்ளோஸ் ஆனவுடனே எல்லாரும் மூடி வச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுவரை எட்டு பிசினஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுங்களேன். கொரோனால க்ளோஸ் பண்ணது எட்டாவது பிசினஸ். அந்த நேரத்தில் ஒரு நண்பர் மூலமாக ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர் பொண்ணு ஹீரோயினா போட்டு படம் எடுக்கணும்னு சொல்லி கேட்டார். சரின்னு நாங்க கதையெல்லாம் எழுதிட்டோம். நம்ம மைனர் சொன்னதுதான், கொரோனா டைம்ல தான் கதையெல்லாம் எழுதி முடிச்ச நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக அந்த ப்ரொடியூசர் வந்து நான் வரலன்ட்டார். அப்போ யாரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஒண்ணு எடுத்தா நயன்தாரா வச்சு எடுப்போம், இல்லைன்னா யாருமே வேணாம் விடு அப்படின்னு சொல்லிதான் முடிவு பண்ணி இந்த இடத்துக்கு இப்படி யாருடைய முகத்தையும் காட்டாம இருக்கலாம் அப்படின்னா அதுவே ஒரு புதுமையா இருக்குமே அப்படின்னு சொல்லி மாத்தணும். சரி, இயக்குனராக நீங்க வந்துட்டீங்க அப்படின்றதுலாம் ஓகே, எப்படி வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மகாபாரதத்துல வர ஏகலைவன் மாதிரி தான். ஆனா எந்த துரோணாச்சாரியாரும் என்கிட்ட வந்து கட்டவரெல்லாம் கேட்க முடியாது. ஆஹ் ஏன்னா எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, கட்டை விரலை கேட்டால் பட்டை உரியும் அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த துரோணர்களின் எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி. என் கை விரல் மட்டும் பத்தாது, கால் விரலையும் கட் பண்ணி கொடுக்கணும். அதுவும் பத்தாதுன்னா umapathy கடன் வாங்கி வேற கட் பண்ணி கொடுக்கணும். அவ்வளவு பேர் திரும்ப எடுத்துருக்கிறோம். ஆஹ் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஆஹ் முந்தான முடிச்சுன்னு ஒரு படம், பாக்யராஜ் சாரோட படம். அந்த படத்தோட ஹீரோவா அவர் தான் நடிச்சிருப்பாரு. ஆஹ் எல்லா படத்தையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல இதை யாரும் கவனிக்காமயே விட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். முந்தான முடிச்சு படத்துல வந்த பாக்யராஜ் சாரோட கேரக்டரோட பேரு யாராச்சும் சொல்ல முடியுமா? ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கேரக்டருக்கு அவர் பேரே வைக்கல. படம் ஃபுல்லாவே எல்லாரும் அவர் வாத்தியார் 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 தான் கூப்பிடுவாங்க. அந்த படத்துல கடைசி கிளைமாக்ஸ் சீன்ல கண்டிப்பா சொல்லிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஊர்வசி போய் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண போயிருப்பாங்க. இவரு போ போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்கள கூட்டு வரதுக்காக போவார். போறப்ப அட்லீஸ்ட் டாக்டர் வந்து உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு நினைச்சேன். அங்கேயும் அந்த இடத்துல ட்ரிக்கா டயலாக் வச்சிருப்பாரு, நீங்க தான் அந்த பொண்ணோட புருஷனா அப்படின்னு தான் அந்த டாக்டர் கேட்பாங்களே தவிர அங்கேயும் பேர் கேட்க மாட்டாரு. சோ அந்த படமும் இதுல ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. அறிஞர் அண்ணாவோட ஓரிரவு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. ஆஹ் கலைஞரின் படங்கள்ல இருந்து இன்ஸ்பிரேஷன் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பார்த்திபன், அதாவது சொல்றேன், இந்த நான் கத்துக்கிட்ட துரோணர்கள் அப்படின்னு சொன்னா என் கை விரல்கள் என் கால் விரல்கள் மட்டும் இல்லாம umapathy கணவாய் தான் வெட்டி கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்துல இப்படியாக ஒரு வித்தியாசமாக ஒரு படத்தை செய்யணும்னு முடிவு பண்ணோம். இதில் பெண்கள் குறித்து, பெண்கள் பாதுகாப்பு குறித்து, பெண்கள் எதை கண்டு அச்சப்படக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து ஒரு விழிப்புணர்வோடு சேர்த்து கொடுக்குற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கிறோம். இது பல படங்களின் தழுவலாகவும் இருக்கலாம், சாயலாகவும் இருக்கலாம், காப்பின்னு கூட சில பேர் சொல்லலாம். ஆனா கதை வந்து ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பேசப்படும்னு நம்புறோம். ஏன்னா ஒரு த ஒரு கிரியேட்டரா நான் பாசிட்டிவாக தான் எதிர்பார்க்க முடியும். படம் திரைக்கு வந்த பிறகு உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேசலாம், இன்னும் நண்பர்கள் பேச வேண்டியிருக்குது அப்படின்றதுனால நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம். இன்னும் மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு நல்ல பொழுதுள்ள மாலை பொழுதுன்னு பார்க்கிறேன். ஏன்னா நல்ல படங்களை பற்றிய பேசுறதும் குறைஞ்சிருச்சு, நல்ல படங்கள் வருவதுமே குறைஞ்சிருச்சு. பிரம்மாண்ட படங்கள் தான் வருது, நல்ல படங்கள் வர்றதில்லை. இந்த மாதிரியான நேரத்துல நம்ம umapathy சார் இப்படி ஒரு திரைத்துறை முயற்சி எடுத்திருப்பது ரொம்ப ஒரு காலத்தின் தேவையா பாக்குறேன். சாரை வந்து நான் நம்ம ஊடகத்துல நான் பேச ஆரம்பிச்சதுல இருந்து அவர்கிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்கும். இந்த சமூகத்தை பற்றிய ஒரு வித்தியாசமான பார்வை இருக்கும். எல்லாரும் பார்க்குற பார்வையில பார்க்க மாட்டார். சில விஷயங்களை அசால்ட்டா அந்த மரபுகளை உடைப்பார். இந்த ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மரபுகளை உடைச்சு விடுவார். அவரு ட்ரெஸ் எல்லாம் பார்ப்பேன், சார் என்ன சார் இந்த மாதிரி, பரவாயில்ல இப்படியே பேசட்டும். பொதுவா ஜியோ பாலிடிக்ஸ் வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேசினா கோட் போட்டு டை போட்டு நுனிநாக்கு ஆங்கிலம் பேசுறவன் தான் ஜியோ பாலிடிக்ஸ் பேசணுமா?
ட்ரம்பை பத்தி பேசுறதுக்கு நம்ம அப்படி இருக்கணுமா? அதெல்லாம் தேவையில்லை. இயல்பா நம்ம நேரத்துல நம்ம ஆட்கள் உட்காந்து உலக அரசியல் இதை விட அதிகம் பேசக்கூடியவர்கள் நம்ம நம்ம தமிழர்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இதெல்லாம் ஒரு பிம்பமாக்குறோம்? நம்ம வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேசணும்னா அதுக்கு ஒரு கலர் வேணும், அதுக்கு ஒரு தோற்றம் வேணும், அதுக்கு ஒரு பிறப்பு வேணும், இப்படி எல்லாம் நினைச்சுக்கிறது. அதனால அதை முதல் உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் மீடியால பாருங்க, ரொம்ப அவர்கிட்ட வந்து ஒரு அலட்சியமான உடல் மொழி. அது அலட்சியம்னு சொல்றதை விட என்ன பெரிய நீங்க எல்லாம் ஆட்கள், இதுவரையும் பேசுற ஆட்கள் யாரு, இவ்வளவு காலம் வந்து மத்தவங்கள பேச விடாம வச்சிருந்தது யாரு போன்ற அந்த ஒரு அரசியல் இருக்கும். அது ரொம்ப அசால்ட்டா பண்ணுவார். அவர் பேசுற எல்லா அரசியல்லையுமே வந்து அதை சொல்லும் போது அது ஒரு பெரிய பூதாகரப்படுத்தி இதை நான் செஞ்சிருக்கேன்னு சொல்ல மாட்டார். ரொம்ப போகிற போக்குல அதை சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து umapathy சார்கிட்ட உண்டு. நம்ம ஊடகத்துல அவர் வந்து அந்த பேச ஆரம்பிச்சு அந்த காலகட்டத்துக்கு பிறகே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் உலகத்துல ஒரு வித்தியாசமான ட்ரெண்ட் செட் வந்திருக்கும். நம்ம jeeva today ஊடகத்தை கவனிச்சவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் இப்ப பல ஊடகங்கள்ல போயிட்டாரு. கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு பத்து ஊடகத்துல கொடுக்குற நிலைக்கு வந்து சார் வந்து இருக்கிறாங்க. இருந்தாலுமே அவர்கிட்ட நான் கவனிச்சது, இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் பேசுவாங்க, எந்த அரசியல் பிரச்சனையும் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா சார் அதை அணுகிற விதத்துல ஹைப்பர் லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷனல் வரையும் அதை இணைச்சு பேசுற அந்த தன்மை தான் சாருடைய ஸ்பெஷாலிட்டி. அதான் umapathy umapathy சாருடைய தனித்துவம். அவர் மதுரையில பெற்ற அனுபவம், கேமராமேனா இருக்கும்போது அவருக்கு கிடைத்த அனுபவம், கோயம்புத்தூர்ல அவருக்கு கிடைச்ச பார்வை, இது எல்லாமே அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. குறிப்பா கோவை குண்டுவெடிப்பின் போது இருந்த கேமராமேன் அவர், அதை அதை வந்து பதிவு செய்த ஒரே நபர் அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துல அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்புறம் சென்னையினுடைய வாழ்க்கை, தமிழர்கள் தடம் பதித்த நாடுகள் தேடி அவரு பல இடங்கள் போயிருக்கிறார். நம்ம தமிழர்கள் கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்னு சொல்றோம், அந்த மாதிரி இடங்கள் போய் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருந்திருக்காங்க, நம்ம இங்கெல்லாம் நம்முடைய வேர் இருக்கு, விழுது இருக்கு, இந்த மாதிரியான அவர் புத்தகம் ரெண்டு மூணு புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அவர் வந்து அதுதான் சொல்றேனே, அவர் வந்து இந்த பன்முகத்தன்மை உண்டு. ஒரு பகுப்பாய்வாளர், ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளருக்கு என்னென்ன மாதிரியான குணங்கள் வேணும், கூறுகள் இருக்கணுங்கிறதுக்கு umapathy சார் வந்து இன்றைய இளம் தலைமுறைக்கு வந்து ஒரு முன்னுதாரணம். அது பெரிய விஷயம். இவ்வளவு நாலேஜ் உள்ள ஒருவர், இவ்வளவு அனுபவங்கள் பெற்ற ஒரு ஆளுமை திரைத்துறைக்கு நுழைவது, இயக்குனராக இருப்பது, தயாரிப்பாளராக இருப்பது தமிழ் சினிமாவுக்கு நல்லது. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த மாதிரி படைப்புகள் படைப்பாளிகள் வருவதில்லை, ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு கதையுடன், திரைக்கதையுடன், நேட்டிவிட்டியுடன், ஒரு சமூக அக்கறையுடன். சமூக அக்கறைங்கிறது சமூகத்தை பத்தி உனக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே வரும். இந்த சாதி அமைப்பை பற்றியோ குடும்ப அமைப்பு பற்றியோ ஆணாதிக்கத்தை பற்றியோ உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தாதான் அதை பத்தி பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ படம் எடுப்ப. இன்னைக்கு அது எதுவுமே தெரியாம தான் படம் எடுக்கிற. கொரியன் படத்தை பார்த்துட்டும் அமெரிக்கன் படத்தை பார்த்தும் டெக்னாலஜி கான்செப்ட்ல தான் எடுக்கிறதுனாலதான் பிரம்மாண்டமான படங்கள் விழுந்துருது.
பார்க்கிறவனுக்கும் அரசியல் உணர்வு இல்லை, சமூக உணர்வு இல்லை, எடுக்கிறவனுக்கும் இல்லைன்னா என்ன ஆகும்? நம்ம சமூகம் என்ன ஆகும்? திரைப்படங்கள் இப்படியே போய்கிட்டு இருந்தா. இந்த நிலையில் umapathy சார் மாதிரி நம்ம மண் சார்ந்து இருக்கக்கூடியவர், உலக அரசியல் பார்வையுடையவர், சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட இவரை போன்ற ஆளுமைகள் திரைப்படம் எடுப்பதை நான் உண்மையில் வரவேற்க தகுந்த விஷயமா பாக்குறேன். அவருடைய வெற்றியை என்னுடைய வெற்றியா நான் மனசார நினைக்கிறேன். இது நம்முடைய வெற்றி, தமிழ் சமூகத்தின் வெற்றியா பார்க்கிறேன்.